இப்ப முத மாதிரி எல்லாரும் சரக்கு வாங்க போறது கிடையாது. ஒரு ஆள்கிட்ட கொடுத்து விட்டுருவாங்க. நாங்க இங்க சீட்டு விளையாண்டுட்டு இருக்கோம்டா, நீ போய் வாங்கிட்டு வாண்டு, எனக்கு ரம்மு வாங்கிக்க, வெங்காயம் இல்லாம ஒரு ஆம்பளைட்டு. இன்னும் ஒரு ஆள் எனக்கு பதினெட்டு நாற்பத்தெட்டு வாங்கிக்க, செவனை போடணும். அம்புட்டியும் கொடுத்து விட்டு அவன் வண்டி எடுத்துட்டு போயிடுவான். ஏன்னா பைனான்ஸ் பூரா அவன்கிட்ட தான் இருக்கான். இந்த கொடுத்து விட்ட பத்து பேரும் ரோட்டை பார்த்த மணிக்கே இருப்பாங்க. இங்க இருந்தே டைம் போடுவேன். பதினொன்னு ஐம்பத்தேழு நம்ம ஆளு முத்துசாமி வீட்டை தாண்டி இருப்பேன். ஐம்பத்தி எட்டு ஒயின் ஷாப் பக்கத்து போயிட்டான்டா. இவனே பன்னெண்டு கடை திறந்தாங்களா, பன்னெண்டு பத்து வாங்கியிருப்பேன். பன்னெண்டரை இந்த ஆம்பளைட் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவன் வரமாட்டேன். அவன் எப்படி ஆளு, அவன் ஒரு ஆப்பை போட்டு இவங்க பத்து பேருக்கு ஒரு போன் அடிப்பேன். அல்லே நான் வாங்கிட்டு வரும்போது அவன் முறிய நாய் குறுக்க போய் வண்டியோட விழுந்துட்டேன்னு சொன்ன உடனே இவங்க மூ பத்து பேத்துக்கு மூத்திரம் பிரிச்சு பிரிச்சு அடிச்சிடான். அத்தி உனக்கு என்னாச்சுன்னு கேட்க மாட்டாங்க. சரக்குக்கு ஒன்னும் ஆகலையே. அதுல அவன் சொல்லுவேன் சரக்கு வாங்க போனுவேன், பீர் தானே டப்புன்னு கடிச்சு பீர் வாங்கி கொடுத்தவன் வடக்கி வடக்குன்னு ஒத்தி.